லைக்கை போடுங்க சாமியோ, லைக்கை போடுங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு குளிர்ச்சியா இருக்கும் சொல்ல மாட்டேன், நல்லா இருக்கும் சொல்லுவேன். லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க. லைக்கு போட்டாதான் எனக்கு பிடிக்கும். இல்லைன்னா க்ளோஸ் பண்ணிட்டு போகிறேன். டாட்டா போங்க. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. தங்கச்செல்லம் ஹாய் சொல்லுமா. யாரோ ஒருத்தர் லைக் போட்டிருக்காங்க, thank you Parthiban. இன்னும் வரல, நைட்டு தான் அவங்க லைவ். நான் மட்டும்தான் இருக்க முடியும், வேற என்ன பண்றது? என் லைவ்ல நான் மட்டும்தான் இருக்க முடியும். யார்ப்பா இது கருணாநிதி? ஏன் சாமியா இந்த நேமை மாத்துங்கன்னா மாத்த மாட்டீங்களே, ஏன் இப்படி இருக்கீங்க? பாண்டியன் சரி, அப்புறம் எதுக்கு கருணாநிதினு பக்கத்துல போட்டு வச்சிருக்கீங்க? எதுக்கு கஷ்டம்? இதோ உங்களுக்காக லைக்கை போடுங்க. இதோ உங்களுக்காக. நீங்க லைக்கே போட மாட்டீங்க போ. தமிழ் கேம, இந்த கேமிங் சேனல் எல்லாருமே அப்படிதான் பண்றீங்க. ஒரு கஞ்ச பிசினாருங்க. நீங்கெல்லாம் லைவ் போட்டீங்கன்னா நாங்க வந்து லைக் போட மாட்டோமா சொல்லுங்க. வேணான்னா விடுங்க, நான் என்ன பண்றது? எல்லாரும் பேக் பேக் சொல்லுங்க. பாண்டியன் ஐபிஎஸ், நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? Thank you, 4 like போட்டிருக்கீங்க. Thank you, thank you, thank you. நீங்கள் சொல்கிறத நான் மெயின்டைன் பண்ணுறேன். கொஞ்சம் டைம் வேணும் இல்லையா? டைமே கிடைக்க மாட்டுதே, நான் என்ன பண்ணுவேன்? நன்றிப்பா, நன்றிப்பா. இன்னைக்கு நாள் ஃபுல்லாக உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லலை, இனிமே சொல்கிறேன். தமிழன் கேமிங், உங்கள் நேம் மட்டும் சொல்லுங்க. New your channel mask man, the mask of ஜரோன்னு வச்சுருங்க. அந்த பழைய காலத்தில் ஒரு படம் ஒன்று வரும் பாருங்க, அது கரெக்டாக இருக்கும். மாஸ்க் மேன் எதுக்கு வச்சுருக்கீங்க? Thank you, thank you. Sham hi Sham, வாங்க. எங்கே நேற்று ஆளையே காணோம், என்னாச்சு, ஏன் வரல?
பாண்டியன் ஐபிஎஸ் லைக் போட்டதுக்கு நன்றி. அந்த ஒரு நேமை மாத்தினீங்கன்னா நல்லா இருக்கும். Hi hi. திசைகள் எங்க வந்தீங்க? நான் பார்க்கவே இல்லையே. நீங்க வந்தீங்களா நேத்து? ஓகே ஓகே, மிக்க நன்றி, மிக்க நன்றி. நீங்க போட்ட லைக்குக்கு மிக்க நன்றி. இன்னும் எத்தனை நன்றி சொல்லணும் சொல்லுங்க. சரி, என்ன சாப்பிட்டீங்க ஐபிஎஸ் சொல்லுங்க. கமெண்ட் பண்ணல ப்ரோவா? ஏன் ஏன் வந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணணுமா இல்லையா? அப்புறம் யார் இருக்கீங்க இல்லைங்கன்னு இல்லைன்னு எப்படி தெரியும் சொல்லுங்க. மிஸ்டர் பாண்டியன், நீங்கள் வில்லன் கேரக்டர் பண்ணா சூப்பரா இருக்கும். எனக்கு யாரு சாமி வில்லன் கேரக்டர் கொடுக்க போறாங்க? நாமளா பண்ணாதான் யூடியூப்ல பண்ணுவோம். ஆமா, என்ன பண்றது, எல்லாம் பேட் கமெண்ட் பண்ணா அப்படிதான் கோவம் வருது. என்ன பண்றது? நல்ல கமெண்ட் போட்டா அவங்க நல்லபடியா பேசுறாங்க. பேடா போட்டாக்கா அப்புறம் எங்க பேச தோணுது? நல்லா சிரிச்சு பேசுறாங்க, திடீர்னு கடுப்பேத்துறாங்க. இந்த பேடு.